கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனாரு. கோயம்புத்தூருக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு போனாரு? கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டு போக ஒரு பிரதமர் வந்துட்டு போயிருக்கிறாரு. அனுமதி மறுக்க காரணம் என்ன சொல்றாங்க? மக்கள் தொகை கம்மியா இருக்காம், மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மக்கள் தொகை கம்மியா இருக்கு அப்படின்ற காரணத்தை ஒன்றிய அரசு சொல்லியிருக்குது. பாஜக ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரா மற்றும் கான்பூருக்கு மட்டும் மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு சொன்னப்போ அதை சரியா பின்பற்றிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதை சொன்னதை கேட்டது தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு அதையே காரணம் காட்டி மெட்ரோ திட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதுனால இன்னைக்கு டீலிமிட்டேஷன் சொல்லி நம்முடைய மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்கின்ற முயற்சியிலையும் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்று பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசும்பொழுது பேசுறாரு, அவரால் தமிழ் படிக்காம போயிடுச்சே, தமிழ் படிக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி திரு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், ஒரு பக்கம் தமிழ் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் போடும் நீங்க, இன்னொரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் தமிழ் படிக்க கூடாதுன்னு இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சி பண்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு 2500 கோடி ரூபாயை தருவேன்னு சொன்னீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? தமிழ் படிக்காம போயிடுச்சே அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த 10 வருஷத்துல? தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடி ரூபாய். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி ரூபாய். தமிழ் வளர்ச்சிக்கு 150 கோடி ரூபாய், சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 2400 கோடி ரூபாய். இதுதான் பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழ் பாச நாடகம்.
விவசாயிகள் மாநாட்டுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருந்த பிரதமர் மோடி அவர்கள் பாண்டியன் அவர்கள் பேச்சை கேட்டு தான் வியந்ததாகவும், அவர் பேசுனது எனக்கு புரியல, ஆனா அவர் சொல்ல வர விஷயம் அந்த உணர்வு வந்து எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. குறிப்பா என்னோட சிறு வயதுல தமிழை கற்க முடியாம போயிருச்சு அப்படின்னு தான் வருத்தப்பட்டதா தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இருக்க சூழல்ல தற்போது இது குறித்து பேசியிருக்கும் தமிழகத்தோட துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய udhayanidhistalin அவர்கள் தமிழை கற்க முடியாம போயிருச்சு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னாரு. ஆனா இங்க மற்ற மொழிகளை வந்து திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு பொய்யான பாச நாடகத்தை காட்டக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் மற்ற மொழிகளை இப்படி மறைமுகமா திணிச்சுக்கிட்டு இருக்காரு. செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு 2400 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழ் மொழிக்கு வெறும் 150 கோடி மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்ன udhayanidhistalin, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்திருக்காங்க.
இதன்படி மக்கள் தொகை குறைவாக இருக்கு அப்படின்றதுனால தான் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு udhayanidhistalin அவர்கள் பிரதமர் மோடி மீது குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.